ஜூன் மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள், உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள், அவருடைய படைகளை நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். கதிரவனின் நிலாவை அவரை போற்றுங்கள், ஒளி வீசும் விண்மீன்களை அவரை போற்றுங்கள், விண்ணுலக வானங்களை அவரை போற்றுங்கள். வானங்களின் மேலுள்ள நீர் திரளை அவரை போற்றுங்கள், அவை ஆண்டவரின் பெயரை போற்றட்டும். ஏனெனில் அவரது கட்டளையின்படி எல்லாம் படைக்கப்பட்டன. அவரே அவற்றை என்றென்றும் நிலை பெறச் செய்தார். மாறாத நியமத்தை அவற்றிற்கு ஏற்படுத்தினார். மண்ணுலகின் ஆண்டவரை போற்றுங்கள். கடலின் பெரும் நாகங்களே, ஆழ்கடல் பகுதிகளே, நெருப்பே, கல் மழையே, வெண்பனியே, மூடுபனியே, அவரது ஆணையை நிறைவேற்றும் பெருங்காற்றே, மலைகளே, அனைத்து குன்றுகளே, கனித்தரும் மரங்களே, அனைத்து கேதுரு மரங்களே, காட்டு விலங்குகளே, அனைத்து கால்நடைகளே, ஊர்ந்து செல்லும் உயிரினங்களே, சிறகுள்ள பறவைகளே, உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது. அவரது மக்களின் ஆற்றலை உயர்வுற செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கி அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ராயல் மக்களும் அவரை போற்றுவார்கள். அல்லேலூயா. திருப்பாடல் 148. அப்பா பிதாவே, இந்த அனைத்துலகோரோடும் இணைந்து, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை யாவற்றோடும் இணைந்து, அப்பா நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமக்குரிய மகிமை, உமக்குரிய கனத்தை நாங்கள் ஒரு குடும்பமாய் செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி, உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து, அப்பா உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்து, எந்த வேலையிலும் எந்த நிலையிலும் எங்களை கைவிடாமல் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக, எங்களை தூக்கி சுமப்பதற்காக, எங்களை விட்டு கொடுக்காத உம்முடைய பேரன்பிற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், அப்பா நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், நீர் எங்களை கண்ணின் மணி போல, ஒரு தாயை போல, ஒரு தகப்பனை போல, அப்பா மணவாளரை போல, எஜமானரை போல, அப்பா எங்களை தூக்கி சுமக்கிற விதம், எங்கள் கண்ணீரை துடைக்கிற விதம், எங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிற விதம், நீதியின் வலகரத்தினால் எங்களை தாங்குகிற விதம், எங்களை தப்புவிக்கிற விதம், அப்பா ஆச்சரியத்திற்குரிய ஆண்டவரே, நீ செய்கிற ஒரு ஒரு காரியங்களும் வியக்கத்தக்கவை அப்பா, மெய் சிலிர்க்கத்தக்கவையாய் அப்பா ஆச்சரியத்தோடு இப்படியாய் நீர் எங்களை அன்பு செய்வதற்கும் நாங்கள் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார் என்று சிந்திக்கக்கூடியவாய் இருக்கிறது ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பிற்காய், உம்முடைய பேரிரக்கத்திற்காய், எங்களை விட்டு கொடுக்காத உம்முடைய கல்வாரி அன்பிற்காய், எங்களை விட்டு விலகாத எங்களை விட்டு நீங்காத நிழல் போன்ற உம்முடைய பிரசன்னத்திற்காய், நிஜமான உம்முடைய உறவிற்காய் அப்பா நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அன்னை மரியாளோடு சேர்ந்து எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து விண்ணகத்தில் இருக்கிற கோடானி கோடி தூதர்கள் 24 மணி நேரமும் சதா காலமும் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற, உம்மை துதித்துக் கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து ஐயா நீர் பரிசுத்தர், ராஜா நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடம், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள், எங்களுடைய இன்பங்கள், எங்களுடைய சந்தோஷமான சூழ்நிலைகள், எங்களுடைய துக்கமான காரியங்கள், எங்களை வேதனைப்படுத்திய நிகழ்வுகள், எங்களை காயப்படுத்திய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், மனிதர்கள், அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகாமல் இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. எப்பேற்பட்ட படையும் நசுக்கவும் எப்பேற்பட்ட மதிலையும் தாண்டவும் நீர் கொடுத்த பரலோக வல்லமைக்காக நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு காவல் சமணசுகளோடு மறை சாட்சிகளோடு வேத சாட்சிகளோடு இணைந்து ஐயா ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற தெய்வம், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஆல்பாவும் ஒமேகாவுமாய் இருந்தவரும் இருக்கிறவருமாய் வரவிருக்கிறவருமாய் சர்வ வல்லவருமாய் சகலத்தையும் புதிதாக்குகிறவருமாய் இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு கொடுக்கிறீரே, எங்களை கண்டிக்கிறீரே, எங்களை பலப்படுத்துகிறீரே, எங்களை சீர்திருத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்மை அன்பு செய்வதற்கு பல வழிகள் இருந்தாலும் உமக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை விடவும் சிறந்த வழி வேறு எதுவும் இல்லை என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் அப்பா. உம்மை மும்முறை மறுதளித்த பேதுருவோடு உயிர்த்த நீர் தனியாக பேசுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. இதோ இன்றைய நாள் நற்செய்தி வாசகமாக வாசிக்க கேட்ட இறைவாக்கு பகுதியில் ஏதோ நீர் அவரோடு தனிப்பட்ட வகையில் உறவாடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா நீர் மறுதளித்ததை நினைத்து பல முறை கண்ணீர் சிந்தி அழுதிருப்பார் பேதுரு. ஆமாண்டவரே, அப்படிப்பட்டவர் உம்மிடம் மன்னிப்பு கேட்பதற்கான சூழலும் கூட இல்லாமல் தான் இருந்திருக்கும். இந்த நற்செய்தியில் நீர் அதை வேறு விதமாக ஏற்படுத்தி தருகிறீர். சீமோன் பேதுருவிடம் தனியாக பேசுகிற நீர் இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாய் என்று கேட்கின்றீர். ஆமாண்டவரே, மற்றவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாய் என்றும் மற்றவைகளை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாய் என்றும் நீர் கேட்கிறதாக நாங்கள் தியானிக்கிறோம். பேதுரு மற்றவர்களை விடவும் மற்றவைகளை விடவும் அப்பா உம்மை மிகுதியாக அன்பு செய்தார். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் உம்முடைய ஆடுகளை மேய்த்து உமக்காக தம் உயிரை கொடுத்திருக்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் பவுலடியார் அப்பா உம்மை எவ்வாறு அன்பு செய்தார் என்பதையும் அதன் பொருட்டு அவர் எத்தகைய துன்பங்களை அனுபவித்தார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் அன்பு செய்ய வேண்டும். ஏனெனில் அப்பா நீர் இன்றைய நாளில் பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் 103 விண்ணகத்தில் தம் அரியணை நிலைநிறுத்தியுள்ளீர். ஆகையால் உம்மை நாங்கள் அன்பு செய்து உமக்குரிய ஆராதனையை உமக்குரிய கனத்தை நாங்கள் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நீரே விண்ணகத்தில் அரியணையாக்கி கொண்டு மண்ணகத்தை கால்மனையாக்கி கொண்டு மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் உலகம் அனைத்தையும் ஆண்டு நடத்தி கொண்டு ஐயா அன்பினால் எங்களை ஆளுகை செய்து கொண்டு எங்களை ஒரு ஒரு நாளும் உம்முடைய அன்பினாலே எங்களை ஆதரித்து எங்களை அரவணைத்திருக்கிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா நாங்களும் பேதுரு ஐயாவை போல உம்மை அன்பு செய்கிறோம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அன்புனால் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உம் அன்புதான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அன்புதான் எங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த அன்பினால் அன்பிற்காக தான் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். உம்மை அன்பு செய்வதும் உம்மால நாங்கள் அன்பு செய்யப்படவும் தான் எங்களுடைய அழைப்பாயிருக்கிறது, எங்களுடைய படைப்பாயிருக்கிறது. ஆமாண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையை நாங்கள் அன்பு செய்து அப்பா இந்த வாழ்க்கையின் மூலம் நாங்கள் உம்மை அன்பு செய்து எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்து எங்களுக்காக நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்க உம்முடைய அன்பு கட்டளை ஏற்று அப்பா நாங்கள் உம்மை அன்பு செய்து சகோதர சகோதரிகளை அன்பு செய்து எத்தகைய இடர் வரினும் துயர் வரினும் எத்தகைய போராட்டம் எங்களை எதிர்கொண்டு வரினும் உம்மை மட்டுமே நாங்கள் அன்பு செய்து உம்மை மட்டுமே நம்பி உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அப்பா உம்மை அன்பு செய்யக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தரும்படி, உம் அன்பில நிலைக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தரும்படி எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மை பற்றி பிடித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை உம்முடைய அன்பினால நிரப்பும். அநேக நேரம் அப்பா எங்களுடைய அன்பில் நாங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய அன்பு ஆண்டவரே பங்கிடப்பட்டுள்ளதாக இருக்கிறது. உலகத்திற்கும் உலகத்திற்குரிய மாயைகளுக்கும் உலகத்திற்குரிய அன்புக்கும் உலக மனிதர்களுக்கும் ஆண்டவரே எங்களை நேசிக்காத, எங்களுக்காக வாழாத, எங்களுக்காக காரியங்களை செய்யாத, எங்களை விட்டு விலகி செல்லுகிற, எங்களை ஏமாற்றுகிற, எங்களை ஒவ்வொரு நாளும் அடிமைத்தனத்துக்கு உட்படுத்துகிற அப்பா அநேக மனிதர் அன்புக்கும் மனித அன்புக்கும் உலக அன்புக்கும் உலக மாயையான பொருட்களுக்கும் நாங்கள் அடிமையாகி எங்கள் அன்பை அவர்களுக்கு கொடுத்து அவைகளுக்கு கொடுத்து பலனற்றவர்களுக்கு பலனற்றவைகளுக்கு கொடுத்து அப்பா நாங்களே எங்களுக்கான குழியை பறித்து கொள்கிறோம். இந்த ஜெபத்துல உம் அன்புதான் நிரந்தரமானது, உம் அன்புதான் நிலையானது, உம் அன்புதான் நீங்காத நிழலானது என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் ஆண்டவரே. பேதுரு ஐயாவை போல அப்பா நாங்கள் உம்மை முடிந்த வரைக்கும் நாங்கள் உம்மை 100% அன்பு செய்து வாழ அப்பா உம்மை போல நாங்கள் உம்மை நேசிக்காவிட்டாலும் எங்களால் முடிந்தவரை அப்பா நாங்கள் வாழும் காலளவும் எங்கள் உயிர் உள்ளளவும் உம்மை மட்டுமே நாங்கள் நேசித்து உமக்காக வாழ, உம்மிலே வாழ, உம்மோடு வாழ எங்களுக்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமை தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை சுற்றி உம்முடைய அன்புக்கு எதிராக எது வந்தாலும் அப்பா எதுவுமே உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்க முடியாதபடி உம்முடைய அன்பினால் எங்களுடைய இருதயத்தை நீர் இடைகட்டும்படி எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. பவுலடியார் அறிக்கையிட்டது போல வாழ்வோ சாவோ வருவனவோ நிகழ்வனவோ பிணியோ இன்னலோ இடையூறோ வியாதியோ எதுவுமே கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியாது என்று வைராக்கியமாய் அறிக்கையிட்ட பவுலடியாரை போல அப்பா நாங்களும் உம்முடைய அன்பிலிருந்து பிரியாதபடிக்கு, உம்முடைய அன்பை விட்டு விலகி செல்லாதபடி, உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள உம்முடைய மார்போடு எங்களை சேர்த்து கொண்டு உம்முடைய அன்பின் சத்தத்தை கேட்டு அப்பா உம்முடைய அன்புக்கு நாங்கள் அடிமைகளாய் வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்நாளின் போராட்டங்கள் எங்களை சுற்றி நெருக்கினாலும், வாழ்க்கையின் அப்பா எப்பக்கமும் நாங்கள் ஒடுக்கப்பட்டாலும் நெருக்கப்பட்டாலும் கைவிடப்பட்டாலும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்களுடைய கண்களை பதிய வைத்து உமக்காய் ஓட அப்பா மான்களின் கால்களையும் காட்டெருமைக்கு நிகரான வல்லமை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள், அப்பா இந்த உலகத்திற்குரிய அடிமைத்தனங்கள், அப்பா பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற குடும்பங்களை சமாதானத்தை குலைக்கிற தனி மனித வாழ்க்கையில் பாவ கட்டுக்குள்ள, சாப கட்டுக்குள்ள, மரண கட்டுக்குள்ள ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் விழுந்து கிடந்து மீண்டும் எழ முடியாதபடிக்கு கிடக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியினுடைய நெருப்பின் வல்லமை சுத்திகரிக்கும்படி அப்பா பிள்ளைகளுக்கு நீர் பாதுகாப்பா இருக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்கள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றுகிறோம். நாங்கள் நடக்கிற பாதைகள் எல்லாம், சந்திக்கிற மனிதர்கள் எல்லாம் உம்முடைய ரத்தத்தினுடைய அபிஷேகம், உம்முடைய ரத்தத்தின் பாதுகாப்பு, உம்முடைய வார்த்தையின் பாதுகாப்பு, உம்முடைய தூய ஆவியுடைய நெருப்பின் பாதுகாப்பு எங்களுக்கு உண்டாகும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அப்பா இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஐயா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக. வாழ்வதற்கு வழியாழியாமல் நிலைகுலைந்து நிற்கிற பிள்ளைகள் வாழ்வதற்கு வழியை உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்வார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.